போலீஸ்காரர் திரும்பி பார்த்த அந்த நொடியில் சுவற்றில் இருந்த வெளிச்சம் திடீரென குறைந்தது. தெருவிளக்குகள் ஒவ்வொன்றாக டக் டக் என அணைந்து கொண்டே போனது. மூச்சுவிடும் சத்தமே கேட்கும் அந்த நிழலில் சிறுவன் மட்டும் பார்க்க முடிந்தது. முகமில்லாத அந்த உருவம் போலீஸ்காரரின் பின்னால் நின்று கொண்டிருந்தது. ஆனால் போலீஸ்காரருக்கு எதுவும் தெரியவில்லை. யாரியா பயமுறுத்துறார் என்று அவர் முன்னே வந்து சிறுவனை பிடிக்க முயன்றார். அந்த நொடியில் முகமில்லாத உருவம் நீண்ட கையை நீட்டி போலீஸ்காரரின் தோளை தொட்டது. அவன் உடம்பு உடன் குளிர்ந்து போனது. அவர் தடுமாறினார். அவரது கண்கள் வெள்ளையாக மாற ஆரம்பித்தன. சிறுவன் கத்தினான், சார், பையை எடுத்திருங்க, இல்லனா நீங்க. ஆனால் அதற்குள் முடிந்துவிட்டது. அது மனித நிழல் அல்ல, அது ஒரு அருவருப்பான கருப்பு வடிவம். அந்த நிழல் அவனிடமிருந்து விலகி மெதுவாக சிறுவன் நோக்கி நகர ஆரம்பித்தது. சிறுவன் பையை தூக்கி ஓடினான். ஆனால் சுவற்றின் முடிவில் ஒரு மங்கலான குரல், அடுத்தவன் நீதான். சிறுவன் பையில் என்ன இருக்கிறது என்று பார்க்க முயன்றான். ஆனால் பை திறக்காமலே உள்ளே ஒரு சிரிப்பு சத்தம் கேட்டது. குழந்தை சிரிப்பு. ஆனால் அது மனித சிரிப்பில்லை. சிறுவன் அதிர்ந்து பையில் தரையில் போட்டு ஓடினான். அவனின் பின்னால் அந்த சிரிப்பு மெதுவாக, கொஞ்சம் தூரம்தான் ஓட முடியும், வர்றேன் என்று ஒலித்துக் கொண்டே வந்தது. சிறுவன் ஓடினான். ஆனால் அவன் ஒவ்வொரு முறையும் சுவற்றிலிருந்து வெளியேற நினைத்த போதும் அதே இடத்துக்குத்தான் திரும்பி வந்தான். அவன் புரிந்து கொண்டான், இது சாதாரண சுவட்டி இல்ல. பை எடுத்த நாளிலிருந்தே இது அவனைச் சுற்றி அடைத்திருக்கும் ஒரு சாபம். மெதுவாக அவன் பின்னால் காலடி சத்தம் கேட்டது. ஒருவரின் அல்ல, இருவரின் அல்ல, பலரின் காலடி சத்தம். அனைவருமே முகமில்லாதவர்கள். அவர்கள் எல்லாம் ஒரே குரலில் சொன்னார்கள், பை திற, இல்லனா உன் முகமே மறைந்து போகும்.